முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மாசி மாதம் மகத்துவம், தாலி பிரித்து கோர்க்கலாம். ஆமாம், மாசியில் கிரகப்பிரவேசம் செய்யலாமா? அற்புதம். மாசி மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன தெரியுமா? மாசியில் செய்ய வேண்டியவைகள் என்னென்ன தெரியுமா? மாசி பிறந்தாலே மகத்தான வாழ்வு அமையும் என்பார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? சுருக்கமாக பார்ப்போம். எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு மிக்க மாதமாக மாசி மாதம் கருதப்படுகிறது. மாசி மாதத்தில் வருகிற சங்கடகர சதுர்த்தி விசேஷமானது. மாசி மாதத்தில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி அபூர்வ சக்தி வாய்ந்ததாகும். இந்த நாளில் அருகம்புல் மாலை அணிவித்து விநாயகரை மனதார துதித்தால் சகல தோஷங்களும் நீங்கும். அத்துடன் திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மக நட்சத்திர திருநாளில்தான். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது இந்த மாசி மாதத்தில் தான். எனவே இந்த மாசி மாதம் பிறருக்கு இயன்ற அளவுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. மாசி மாதத்தில் ஏழை எளியவர்களுக்கு வயிறார உணவு படைத்தால் 3 மடங்கு புண்ணிய பலன்களை பெறலாம். தாலி பிரித்து கோர்க்கலாம். முருகனுக்குரிய வழிபாட்டு தினங்களில் மாசி மகம் மிகவும் விசேஷமானது. இந்த தினத்தில் கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இதனால் எப்பேற்பட்ட இன்னலையும் மீண்டு வந்துவிட முடியும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மாசி மாதத்தில் சக்தி சிவத்தோடு ஐக்கியமாவதால் இந்த மாதத்தில் மங்களகரமான விஷயத்தை செய்யலாம். சிவனும் சக்தியும் இணைந்து முழுமை பெறுவதால் தன்னுடைய கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் தாலி கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்வது நடைமுறையாக உள்ளது. அதனால் தான் இதனை மாங்கல்ய மாதம் என்றும் சொல்வார்கள். புதுமனை புகுவிழா செய்யலாமா? மாசிக்கயிறு பாசிப்படியும் என்று பழமொழியே உண்டு. மனவலிமை தரக்கூடிய மாதமாகவே மாசி கருதப்படுவதால் திருமணம் முடித்த பெண்கள் இந்த மாதத்தில் தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்வார்கள். அதை போல மாசி மாதத்தில் புதுமனை புகு விழாவும் செய்யலாம். இந்த மாதத்தில் வீடு திறப்பு நிகழ்ச்சியை செய்தால் அந்த வீட்டில் எல்லா விதமான செல்வமும் நிறையும் என்பது நம்பிக்கை. ஏகாதேசி விசேஷம். மாதந்தோறும் வருகிற ஏகாதேசி சிறப்பு வாய்ந்தது என்றாலும் மாசி மாதத்தில் வருகிற ஏகாதேசி கூடுதல் விசேஷமானது. இந்த நாளில் விரதம் இருப்பது புண்ணியத்தை பெருக்கி தரும். இந்த ஏகாதேசி விரதத்தை மனதார மேற்கொண்டால் கோடி புண்ணியம் கிடைக்குமாம். எனவே உயர்ந்த படிப்பு மேற்கொள்ள விரும்பியவர்கள், ஆராய்ச்சி கல்வியை தொடங்க ஆசைப்படுபவர்கள் மாசி மகத்தன்று அந்த காரியத்தில் இறங்கினால் மிக சிறப்பான வெற்றியை அடையலாம். இந்த மாதத்தில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்கிறோம். இந்த நாளில் சிவ ஆலயங்கள் விடிய விடிய அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வணங்க நினைத்த காரியம் கைகூடும் என்று இந்த மாதத்தில் மகாவிஷ்ணுவை துளசி இலையால் அர்ச்சனை செய்து இதயபூர்வமாக பூசித்தால் அனைத்து துன்பங்களும் நம்மை விட்டு விலகிவிடும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.